Latika Productions, Latika Gold House, சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வந்தன் பெற்றத்தால் பெற்ற பயன். பாலா அவர்களுக்கு அவரது சமூக பணிகளுக்காக ஒரு விருதை வழங்க இருக்கிறது. அந்த வகையில் இங்கே எங்களுடைய அரங்கு நிறைந்த பாராட்டு கைதட்டலோடு K P Y Bala அவர்களை இந்த மேடைக்கு அன்போடு அழைக்கின்றேன். எந்த ஒரு மனிதனும் அவர் செய்கின்ற பணிகளுக்காக வாழுகின்ற காலத்திலேயே அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கின்ற வகையிலே பாலா அவர்களுக்கு அவரது சிறந்த சமூக பணிகளுக்காக மக்கள் மைந்தன் எனும் சிறப்பு பட்டத்தை கனடிய தமிழர்கள் சமூகம் சார்பாக வழங்கி நாங்கள் மதிப்பளிக்கின்றார்கள் லட்டிகா கோல்ட் ஹவுஸ் மற்றும் லட்டிகா புரொடக்ஷன்ஸ். அந்த வகையிலே நாங்கள் அவருக்கான ஒரு அங்கீகாரத்தை சசிகுமார் அவர்கள் வழங்க விரும்புகிறார். உங்களுடைய சார்பிலேயே சமூகம் சார்ந்து சிந்திக்கின்ற ஒரு மனிதனை
நகைச்சுவை நடிகர், நிகழ்ச்சி தொகுப்பாளர் என்று பல்வேறு அவதாரங்கள் எடுத்திருந்தாலும் இவர் K P Y Bala. கலக்கப் போவது யாரு நிகழ்ச்சியின் மூலம் மக்கள் மத்தியில் பரிச்சயமானவர் பாலா. குக் வித் கோமாளி நிகழ்ச்சி இவருக்கென தனியான அடையாளத்தை பெற்றுத் தந்தது. நகைச்சுவை நடிகர், நிகழ்ச்சி தொகுப்பாளர் என்று பல்வேறு அவதாரங்கள் எடுத்திருந்தாலும் இவர் செய்து வரும் பொதுச்சேவைகளே இவரை உலகத் தமிழர்கள் மனங்களில் கதாநாயகனாக நிலைநிறுத்தியது என்றால் மிகையாகாது. பல கிராமங்களுக்கு ஆம்புலன்ஸ் வசதி ஏற்படுத்தி கொடுத்தது, பல குழந்தைகளை படிக்க வைப்பது, கைவிடப்பட்ட குழந்தைகளுக்கும் முதியோருக்கும் உதவுவது, சலவை செய்யும் பெண்ணுக்கு சலவை இயந்திரம் வாங்கிக் கொடுத்தது, மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு முச்சக்கர வாகனம் பரிசளித்தது, பெட்ரோல் பங்க் இளைஞருக்கு இருசக்கர வாகனம் வழங்கியது என்று ஆங்காங்கே இவர் தொடர்ந்து பல சமூக சேவைகள் செய்து வந்திருந்தாலும் இவரை தட்டி தூக்கி உச்சத்தில் வைத்தது கடந்த வருட புயலால் பாதிக்கப்பட்டு நாதியற்ற நிலையில் நடுத்தெருவில் நின்றிருந்த தமிழக மக்களுக்கு தன்னிடமிருந்த மிச்ச சொச்ச பணத்தையும் பட்டுவாடா செய்த சம்பவம் தான். ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கே கொடுக்கின்றான் என்று பைபிள் சொல்கிறது. பாலாவின் செயல்கள் கடவுளால் கணக்கு வைக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு குறிப்பிட்டு.
அதேவேளை தேவையுள்ளோருக்கு கொடுத்து தாழ்ச்சியடைந்த சரித்திரம் எங்கும் இல்லை என்பதால் காலம் சமூக சேவையின் மிகப்பெரிய ஆயுதமாக பாலாவை தன் கைகளில் ஏந்தியுள்ளதையொட்டி கனடா வாழ் தமிழ்ச் சமூகம் சார்பாக அவரது சேவைகளை பாராட்டி மக்கள் மைந்தன் எனும் பட்டத்தை வழங்குவதில் பெருமை கொள்கிறது Latika Production. Bala, மக்கள் மைந்தன், மக்கள் மைந்தன்.
Hi hi hi, thank you thank you. உங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப நன்றி. Love you, I love you, I love you, I love you. ரொம்ப நன்றி. I love you too. Thank you, thank you so much. அதாவது போயிட்டாங்களா? ஓகே, thank you, ரொம்ப நன்றி. ஏன்னா இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. அடுத்து இது ஸ்லாட்டை கூப்பிடுவாங்கன்னு நினைச்சேன், அதை என்னென்னமோ பண்றாங்க. Thank you so much. எப்பயுமே வந்து எனக்கு இந்த மாதிரி சீரியஸாக பேசலாம் தெரியாது, அட்வைஸ் பண்ணவும் தெரியாது. என்னை பொறுத்தவரை என்னன்னா, இருக்கிறது கொஞ்சோண்டு மூச்சு, ஆஹ் அதுக்கிடையில எதுக்கு நீயா நானாங்கிற மேட்ச். ஜாலியாக இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், ஹாப்பியாக இருக்கலாம், அது மட்டும் தான் என்னோட வார்த்தை. மற்றபடி எனக்கு எதுவுமே தெரியாது. ஸோ எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அதை தாண்டி எப்பயுமே எனக்கு வந்து சென்னையில் இருக்க மக்கள் வந்து எப்பயுமே குரல் கொடுப்பாங்க, தமிழ் மக்கள் குரல் கொடுப்பாங்க. அதே மாதிரி எப்பயுமே வெளிநாட்டில் இருக்க மக்கள் எல்லாருமே வந்து அவ்வளோ சப்போர்ட் ஆதரவு சோஷியல் மீடியாவில் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதுக்கு என்ன கைமாறு செய்யறதுன்னு தெரியல. அதுக்கு வந்து இந்த வேலையை நான் தொடர்ந்து இதை விட இன்னும் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு செய்யணுங்கிறது என்னுடைய எண்ணம். கண்டிப்பா நான் பண்ணுவேன். இன்னும் என்ன கண்டிப்பா இன்னும் நிறைய வேலை இருக்கு கண்டிப்பா. இப்ப சமீபத்துல நான் வந்து ஒரு விஷயம் நான் சொன்னேன், ஹாஸ்பிட்டல் விஷயம் ஒன்று சொன்னேன். ஸோ அதை பார்த்துட்டு எனக்கு வந்து கிட்டத்தட்ட வெளிநாட்டிலேருந்து நம்ம மலேசியா, சிங்கப்பூர், கனடா, யூஎஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு டாக்டர்ஸ்ட்ட ஃபோன் பண்ணி, நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் கட்டும்போது சொல்லுங்க, நீங்கள் ஃப்ரீயாக பார்க்குறேன்னு சொல்றீங்களா, நான் வந்து ஃப்ரீயாக சிகிச்சை பார்க்கறதுக்காக நாங்களே வரோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதை விட எனக்கு வேற என்ன வார்த்தை வேணும்னு தெரியல. ஸோ கூடிய சீக்கிரம் உங்க எல்லாரோடைய அன்போட அந்த விஷயம் வந்து நிறைவேறணும்னு நினைக்கிறேன். அதுக்கு உங்க எல்லாருடைய காசோ பணமோ வேணாம், உங்களுடைய அன்பு மட்டும் போதும். அதை நான் சீக்கிரமே பண்ணி முடிச்சிடும்னு நினைக்கிறேன். ஸோ பண்ணி முடிச்ச போது நான் உங்களுக்கு சொல்றேன், அது அந்த ப்ராசஸ் நான் ஆரம்பிச்சிருக்கேன். முடியும் போது நான் கண்டிப்பா இதே கனடாவில் வந்து நான் சொல்றேன், இங்கே தான் முதல்ல நான் சொல்றேன் ஆரம்பிச்சிருக்கேங்கிறத. முடியும் போது கண்டிப்பா நான் சொல்றேன், நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த அவார்டு வந்து கொஞ்சம் வார்த்தையே கொஞ்சம் பெரிய வார்த்தை, மக்கள் மைந்தன். லத்திகா ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. அந்த சசியானை பற்றி சொல்லணும்னா அவர் வந்து வேற லெவலு அப்படின்னு நான் நிறைய சொல்லலாம். அவர் எப்படின்னா போன ஜென்மத்தில் அவருக்கு நான் பொண்டாட்டியா பிறந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா வந்து அவ்வளோ ஹாப்பியாக பார்த்துக்கிறாரு, அவ்வளோ சூப்பராக வச்சுக்கிறாரு. Thank you so much Sasi அண்ணா, நன்றி. அதை தாண்டி பிரியாக்கா, thank you so much, thanks a lot, ரொம்ப நன்றி. ஏன்னா என் கழுத்து வரையும் இப்போ ஃப்ரெஞ்சு வெண்ணிலா தான் இருக்குது. சரி, ஃப்ரெஞ்சு வெண்ணிலா கரெக்டு தான், ஃப்ரெஞ்சு வெண்ணிலா தான் இருக்குது. ரொம்ப நன்றி, thank you so much, thank you. நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வராங்க, எந்த விதமான பேக்ரவுண்டுமே கிடையாது. உங்கள் ரசிகராக கைத்தட்டலும் உற்சாகம் மட்டும்தான் எப்பயுமே. I love you all, I love you என்னைக்குமே. Thank you so much, thanks a lot, thank you. வாங்க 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 மனு வாங்க.